குக்கரில் போடாமல் குரும்பாடு பூண்டு மட்டன் பண்ணலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மட்டன் வந்து ரொம்ப எலசானது, அதனால் குக்கரில் போடாமல் நான் பண்ணியிருக்கிறேன். அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, ஒரு கட்டி பூண்டு. இதை நல்லா நம்ம செவக்க வறுத்து எடுத்துடலாம். நல்லா வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்து இது தனியாக எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 கட்டி பூண்டு, நல்ல பெரிய பூண்டு, 2 கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கணும். அடுத்து வந்து 2 கட்டு பூண்டு, ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால். இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடணும். இது ரெண்டுத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்ம எப்பவும் அந்த வெங்காயத்தில் தானே போடுவோம், இதுக்கு வந்து நம்ம எண்ணெயிலே போட்டுக்கலாம். அந்த ஃப்ளேவரை ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டு இதை நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வறுத்துக்கலாம். எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டை வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் இல்லை ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் சேர்த்து வறுத்து விட்டுடலாம். நல்லா வறுப்பட்டதும் இந்த வாசனைலாம் பச்சை வாசனைலாம் போனதும் இந்த காஞ்ச மிளகாயும் நல்லா வறுப்பட்டதும் 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். இது வந்து 1/4 கிலோவுக்கு இருக்கும். வெங்காயம் நிறைய போடணும் இதுக்கு. அதை வந்து இதை நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும், கொஞ்சம் நிறம் மாறினா போதும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதையும் ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா அது வெங்காயம் நல்லா வெந்து வதங்கி வந்திருக்கும். அதனால் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து இதையும் ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிறோம். இது வேக வச்சதில்லை, வெறும் கடாயில் போட்டு இந்த தண்ணி வரும் இல்லையா, அந்த தண்ணி வத்துற வரைக்கும் மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கிறேன். இது குக்கரில் போடவே இல்லை, போடவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான், அது வந்து ஒரு பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கும், அதுக்கு மேலே வெந்திருக்காது. இப்போ இந்த மட்டனை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், அந்த மட்டன் பார்த்தாவே தெரியும் இது குக்கரில் போடாத மட்டன்னு. அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் அதை வற்ற வச்சேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தண்ணி அந்த வத்துற வரைக்கும் ஒரு 7 நிமிஷம் வச்சுருப்பேன், அவ்வளோதான். அப்பயே அது பாதி வெந்துருச்சு. இப்போ அதை எடுத்து இப்போ வெங்காயத்தில் போட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ வதக்கி விட்டதும் இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் அது வேகணும் இல்லையா, அப்போ இந்த உப்பு வெங்காய சாரோடு அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் இதையும் கொஞ்சம் மூடி போட்டுடலாம். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற மிளகாவும் பூண்டும் சேர்த்துக்கலாம். மிளகாயும் பூண்டும் சேர்த்தாச்சு. இப்போ அந்த ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம மட்டன் சுக்கா பண்ணுவோம்ல, அதை விட பல மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மிளகு சீரகம் சோம்பு பொடி, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையும் கலந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சமாக இப்போ மசாலாலாம் போட்டுக்கிறதுனால அடுப்பை மீடியம் சைஸில் வச்சுக்கலாம். ரொம்ப பெரிய அனல் வேண்டாம், மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு உப்பு உரப்பு எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம மேற்கொண்டு மிளகா தனியாக அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. இதை ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணி வந்து நல்லா சுருண்டு வரட்டும். அது ஒரு 8-9 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், இப்போ நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுருண்டு எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்குது. இது சரியான பதம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த மட்டன். நீங்கள் மட்டன் எடுத்தால் குக்கரில் போடாமல் இதே மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக இதில் ஒரு விஷயம் சேர்க்க போகிறோம். இதுதான் ஒரு ஸ்பூன் சர்க்கரை. இதை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டோட விறுவிறுப்பு இருக்கு இல்லையா, அந்த விறுவிறுப்பு இருக்காது அந்த சர்க்கரை சேர்த்தோம்னா. இதில் ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி. இதையே நல்லா கிளறி விட்டுட்டு மேலே கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி இல்லை புதினா தூவிக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான வாசனையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை மட்டன் பண்ணி பாருங்கள். சுக்கா வந்து தோற்று போயிடும் இதுக்கு முன்னால். இந்த டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான். இந்த சர்க்கரையோட டேஸ்ட்டே இதில் தெரியாது, வேறு ஒரு டேஸ்ட்டு வரும். அதுதான் இதோட இந்த மட்டனோட ஸ்பெஷல். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே செட் ஆகும். பூரி, சப்பாத்தி, இட்லி கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு, பார்க்கும்போதே தெரியுது. லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஐக்கான் அமைக்கி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். இப்போ வந்து நான் வந்து தட்டில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அது வேறு விதமாக இருக்கும். பாருங்கள், இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு இன்னும் அந்த அரோமா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து மட்டன் அரோமாவை விட வேறு மாதிரி இந்த மட்டனோட வாசனை, அந்த மசாலாவோட வாசனை எனக்கு வந்து வேறு மாதிரி லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.